சென்னை மெரினா கடற்கரையில் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்புத்துறை மற்றும் மெரினா மீட்பு நிலையத்துறையின் அணியினர் சார்பாக மெரினா கடற்கரையில் நீர்நிலையில் மீட்பு ஒத்திகை பயிற்சியானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு தீயணைப்பு இயக்குநர் சீமா அகர்வால் ஐபிஎஸ் கலந்து கொண்டார். மேலும் பல தீயணைப்புத்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கடல் அலைகளில் அல்லது கடலில் சிக்கிக்கொண்ட நபர்களை எப்படி மீட்கப்படுகிறார்கள் என்பதை தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகையை மேற்கொண்டனர். குறிப்பாக ரப்பர் படகு, ஸ்கூபா மீட்பு தீயணைப்பு வீரர்களின் படகுகள் உள்ளிட்ட எட்டு வகையான உபகரணங்கள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகையை மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தீயணைப்பு இயக்குநர் சீமா அகர்வால் இவ்வாறு தெரிவித்தார்.
மிக மிக ஆழமான பகுதிக்கு இழுத்துச் செல்லப்பட்ட அந்த நபரை, நீரில் மூழ்கிய ஒருவரை நமது ஸ்கியூபா டைவர் தண்ணீரின் அடிப்பரப்பிற்கே அடிப்பரப்பிற்கே சென்று மீட்டெடுக்க இருக்கின்றார். மிகவும் ஆபத்தான பயிற்சி பெற்ற நமது வீரர் இருந்தால் கூட ஆபத்தை எதிர்நோக்கித்தான் இந்த மீட்பு பணியை நிகழ்த்த இருக்கின்றார். அவருக்கு சிபிஆர் கொடுக்க வேண்டும். தொடர்ந்து மரு மருத்துவ சிகிச்சைக்காக அவர் எடுத்துச் செல்ல இருக்கிறார். மிக விரைவாக எந்த நிலையில் மீட்கப்பட்டாலும் அவர்களை காக்கும் பணிதான் கடலின் உயிர்காக்கும் முதலுதவியை உடனடியாக செய்ய வேண்டும். இரண்டு முறை வாய் வழியாக அவருக்கு செயற்கை சுவாசமும், முப்பது முறை மார்பு குழி என்று சொல்லக்கூடிய அந்த நடுப்பகுதியில் உள்ளங்கையால் கடல் நீரின் அடிப்பரப்பில் நீரில் மூழ்கிய ஒரு நபரை தண்ணீரின் அடிப்பரப்பிற்கே சென்று நம்முடைய இரண்டு ஸ்கியூபா டைவர் மூழ்கி முத்தெடுக்கும் மீனவனை போல மூழ்கி மயங்கிய நபரை கரையேற்ற இருக்கிறார்கள் இந்த ஸ்கியூபா டைவிங் ரெஸ்கியூ மெத்தடு மூலம். பாதிக்கப்பட்ட நபர்களை சில வினாடியில் இருக்கிறார்கள். இதோ ரெஸ்கியூ டியூப் மெத்தட் பயன்படுத்தி மிக தாமதமாகவும் விரைவாகவும் ஆற்றில் நீந்துவது எளிது, ஆனால் பேராற்று என்று சொல்லப்படும் கடலில் நீந்துவது எளிது என்று சொல்லப்படும் கடல் இது ஒருபோதும் நமக்கு ஒத்துழைக்காது. நாம் தான் கடலோடு ஒத்துழைக்க வேண்டும். அதனுடைய புவியியல் அறிந்து நமது வீரர்கள் ஆழமான பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மிகவும் பாதுகாப்பாக கரையேற்ற இருக்கிறார்கள்.
கடல் பகுதியின் மிக மிக ஆழமான பகுதிக்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஒரு நபரை மிக ஆழமான பகுதிக்கு சென்று அவரை மீட்டெடுக்கும் நிகழ்வுதான் இந்த இன்ஃபிளேட்டபிள் ரப்பர் போட் ரெஸ்கியூ. வாழ்த்துக்கள் தோழர்களே, உங்களது இந்த வீர சாகசத்திற்கு உள்ளார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள். நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட அலுவலர் சென்னை புறநகர் அவர்களுடைய தலைமையில் இந்த ரெஸ்கியூ நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட நபர் மிக பாதுகாப்பாக கரையேற்றப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஆறுதல் சொல்லி நமது வீரர்கள் கரையேற்றி இருக்கிறார்கள். இதோ அந்த நபர் விழிப்போடும் சுயநினைவோடும் இருப்ப ரெஸ்கியூ போர்டு ரெஸ்கியூ பணிகள் துறையின் வாயிலாக mock drill on advance water rescue, கடற்கரை பேராபத்துகளில் எப்படி பொதுமக்களை மீட்டெடுப்பது என்பது குறித்த நிகழ்வு இனிதே ஆரம்பமாக இந்த ஸ்கியூபா டைவிங் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எப்பொழுதும் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கின்றோம். எத்தகைய சூழ்நிலையானாலும் அதிலிருந்து உங்களை மீட்டெடுப்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதை அந்த நோக்கத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்ற பயணத்தினுடைய தொடர் ஓட்டம்தான் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம். இனிவரும் காலங்களில் அனைவருக்கும் கொண்டு போய் சேருங்கள். கடல் என்பது பார்த்து ரசிப்பதற்கு மட்டுமே, அதனை தொட்டு பார்க்க வேண்டும் நினைத்தால் அது நிச்சயமாக ஒத்துக்கொள்ளாது. எனவே பார்ப்பதற்கு பேரழகை கொடுக்கும் இந்த கடலை பார்த்து ரசிப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை என்பதை உணர்ந்து இனிவரும் காலங்களிலாவது ஏதேனும் ஒரு கடற்கரை பகுதிக்கு நீங்கள் சுற்றுலா சென்றீர்களானால் தயவு ஆறு குளம் போல் கடல் நமக்கு ஒத்துழைக்காது.
இன்னைக்கு சென்னை ரெஸ்கியூ ஸ்டேஷன் அவங்க ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ பர்சனல் ஒரு டெமோ வச்சாங்க. கடல்லிருந்து ரெஸ்கியூ எப்படி பண்ணுறது நிறையா மெத்தட்ஸ் காமிச்சாங்க. That was really wonderful. இந்த எக்ஸசைஸ் ருட்டீனாக நாங்கள் பண்ணிகிட்டே தான் இருப்போம் ஃபார் அசஸிங் அவர் ப்ரிப்பேர்ட்னஸ். மற்ற ஜனங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை உருவாகிறதுக்கே that we are prepared to save the people.
This is a uh, this exercise is being done இங்கே சென்னையிலே பண்ணுறோம், எல்லா எல்லா இடம்லேயும் பண்ணுறோம். ஸோ நம்ம fire and rescue service personnel, they do a very good job, very great job, putting their lives at risk and uh, saving the people who uh, fall accidentally into the water.
Madam, இதுக்கு முன்னாடியோட இப்போ என்ன வெல் எக்யூப்டாக என்ன ஸ்பெஷாலிட்டி இதில் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? Modern equipments.
Modern equipments நாங்கள் வாங்கிட்டே தான் இருக்கிறோம். இதில் all types of boats and scuba diving equipment, under water cameras, எந்தெந்த டெக்னாலஜி புது புது வந்துட்டு இருக்குது, அதே தகுந்த மாதிரி நாங்கள் கவர்மெண்ட் கிட்டே கேட்டுட்டு செங்ஷன் வாங்கிட்டு வாங்கிட்டே தான் இருக்கிறோம் equipment.
இதில் ஏதாவது புது
And training especially, because training is very important, training of fire personnel and alertness, readiness, motivation.
Ma'am, ஒரு நாளைக்கு எவ் எத்தனை மணி நேரம் பயிற்சி பண்ணுறாங்க மேம்?
பயிற்சி ஒரு நாளுக்கு பண்ண மாட்டாங்க, அப்பப்போ வைப்போம், அப்பப்போ வைப்போம்.
இல்லை, அதான் ரெகுலராக டெய்லி.
இல்லை, அப்பப்போ வைப்போம், ஒரு பீரியாடிக்கலி வைப்போம், ஒன்ஸ் இன் ஃபியூ மந்த்ஸ் அந்த மாதிரி.
Still people not not awareness. இன்னுமே அவேர்னஸ் கம்மியாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா பீப்புள்ஸ்? இங்கே வந்து குளிக்கிறதாகட்டும், அந்த ஆபத்தை உணராம அவங்க வந்து ஸ்டில் பீப்புள் not awareness.
இல்லை, அவேர்னஸ் இருந்தாலும் ஜனங்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, எனக்கே ஆகாது, எனக்கே நடக்காது. இல்லை, யங்ஸ்டர்ஸ்னால் அவங்களுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப இதே நினைக்கிறாங்க. என்ன சொல்கிறது, ஒரு எம்பாரசிங்காக நினைக்கிறாங்க. ஒரு மாதிரி யங் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அது கடல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஓல்டு இருந்தாலும் சரி.
மேடம், இந்த வாட்டர் பாடிஸ்ல வந்து இப்போ லீவ் நாள்ல நிறைய பேர் குழந்தைங்கள்லாம் இப்போ இறந்துடுறாங்க. சின்ன வயசு பசங்கள்லாம் போய் ஆழம் தெரியாம இறந்துடுறாங்க. நீங்க அதுக்கு ஏதாவது ஸ்கூல் காலேஜஸ்ல வந்து ஒரு லிட்ரஸி ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சார்பாக.
Yes, yes, yes. Daily, every every uh, this thing, it's a very routine activity and a very important job. எல்லா ஸ்டேஷன்ஸ்லேருந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கே போய் சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் நான் இப்போ தான் தஞ்சாவூர் போயிட்டு வந்தேன். அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க ஜனங்கள். நாங்களாம் நமக்கே காவேரி தெரியாதா அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது நம்ம ஊர் ஆறு, நமக்கே தெரியும், ஒன்றும் பண்ணாது. ஆனால் அது அப்படி நடக்காது. ஸோ லைக் இந்த அலைகள் அது அது யாருமே நீங்கள் இருந்தாலும் அது கேட்க மாட்டாங்கல்ல. Nature is more powerful, so we have to be careful. So this is my appeal to
சொல்லுங்க madam. North east மாநிலம்.
This is my appeal to all the citizens who are going to the water bodies for enjoyment, for bathing. Uh, please be careful. Careful பாருங்க தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு.
Don't put your lives at risk.
Madam, அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு எப்படி precaution precautions?
North North east மான்சூன்கே நாங்கள் இப்போ September onwards we are going to start mock exercises, preparedness, என்னென்ன மிச்சம் இருக்குது, in cooperation with other departments, lot of other departments like fisheries, S D R F, um, உங்களுக்கு police, all are involved in their with their cooperation. Continuously we will work so that we are well prepared to face என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் மாதிரி உயிர் காப்பாற்றுறதுக்கு will will be well prepared.
Madam, இப்போ இந்த யங்ஸ்டர்ஸில் ரீல்ஸ் மோகம் அதிகமாகிடுச்சு. இந்த வாட்டர் பாடிஸ் போய் பக்கத்தில் போய் செல்ஃபி எடுக்கிறது, இது மாதிரி போய் கீழே விழுந்துடுறது, இது மாதிரி போய் தண்ணியில் ஃபால்ஸ்லேருந்து விழுந்துறது. இதுக்கு எதுவும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் அவேர்னஸ் வீடியோஸ் அது மாதிரி எதுவும் நீங்கள் எதுவும் யங் ஜென்ரேஷனை போய் ரீச் ஆகிற மாதிரி பண்ணுவீங்க?
சோஷியல் மீடியா மூலமாக போடுறோமா நம்ம?
ஆமாம், அந்த அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்.
சோஷியல் மீடியாவுக்கு இன்னும் ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். பட் யூஸ்வலாக நாங்கள் இன் பர்சன் போய் நல்லா இதே பண்ணுறோம். சோஷியல் மீடியாவில் கூட போட்டுருவோம். இதுக்கு மேலே
ஃபியூச்சர் இன் ஃபியூச்சர் கன்சிடர் பண்ணுவீங்க?
பண்ணுறோம். சரிங்க, thank you very much. Thank you.
Sir, எப்படி இருக்காங்க?
இன்ஃபிளேட்டபிள் ரப்பர் போட் ரெஸ்கியூ என்று சொல்லப்படும் ஒரு பார்ப்பதற்கும் சரி ஒரு பிரம்மாண்டமான ரெஸ்கியூ மெத்தட் இது. மிகவும் ஆழமான பகுதியிலிருந்து மயங்கிய நபரை பல இடையூறுகளை தாண்டி பேரலைகளை கடந்து எங்களது வீரர்கள் தரையில் மட்டுமல்ல தண்ணீரிலும். இந்த நிகழ்வு மதிப்பிற்குரிய மாவட்ட அலுவலர் சென்னை புறநகர் அவர்களுடைய தலைமையில் நிகழ்த்தப்படுகின்றது. கடலை துவங்கும் பொழுதே எவ்வளவு சிரமம், ஆனால் அதனோடும் போராடி வெல்வோம் என்பதுதான் நம்மளுடைய பயிற்சி என்பது. இதோ போராடி.